என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு இருக்கிறேன்.
சரி.
இதுக்கு மேற்பட்டு இப்படி வைக்கணுமா அப்படின்றது தான் எனக்கு ஒரு நோக்கம்.
ஆ. இப்போ போன ஜென்மத்தில இருந்துமா, இல்லை இந்த ஜென்மத்திலே கூட இப்போ நீ இப்போ எந்த கஷ்டப்படாமல் சுகமாக வந்தால் புண்ணியம் பண்ணிக்கிறேன்னு அர்த்தம். கஷ்டப்பட்டா பாவம் பண்ணிக்கிறேன்னு அர்த்தம். இதை நம்ம கழிச்சு தான் தீரணும்.
ம்.
இப்போ உங்களுக்கு ஓவர் பசி எடுத்துச்சு, உன் கூட இருக்கிற யார் சாப்பிட்டாலும் உன் பசி அடங்குமா?
ஆ. ஆ.
உன் பசி யார் தீர்க்கணும்?
நம்ம தான்
அதே போல் தான் கஷ்டத்தையும் நாம் தான் தீர்த்தாகணும்.
ம்.
ஒரு துக்கம் வந்தாலும் சரி, சந்தோஷம் வந்தாலும் சரி, நாம தான் தீர்த்தாகணும். வேற யாரும் தீர்க்கவே முடியாது. உன்னை பெற்ற அப்பா அம்மா வந்தாலும் சரி, கட்டின புருஷனாக இருந்தாலும் சரி, பெற்ற புள்ளியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சொந்த பந்தம், உன் உயிர் தோழின்னு சொன்னாலும் சரி, யாராலையும் யார் பசி ஆக்க முடியாது.
ஆ.
அவங்களா தேடி அவங்களா சாப்பிட்டாதான்.
ஆ.
அட்லீஸ்ட் பச்சை தண்ணியாவது குடிச்சாதான் அந்த பசி கொஞ்ச நேரம் அமுங்கி இருக்கும்.
ஆமா.
அந்த பச்சை தண்ணி கூட கொடுக்க திறமைலாம் என்ன பண்ண முடியும்?
யாராலையும் என்ன பண்ண முடியும்?
அது பண்ண முடியாது. அது மாதிரி வந்து நீ பட வேண்டிய கஷ்டம் பட்டு தானே தீரணும். இப்போ உங்களாம் உங்களுக்கு என்ன வயசு ஆகுதுமா?
ஐம்பத்தஞ்சு அறுபது.
ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு ஆயிடுச்சு. இது வரைக்கும் உங்கள் மனசு எங்கெங்கெல்லாம் அலைஞ்சிருக்கும். அப்போ வந்து என்ன பண்ண, இறைவனோட வந்து நீங்கள் ஒரு மன கட்டுக்கோப்போடு வந்து, ஏன்னா துக்கம்னு ஒன்று இருந்தால் மட்டும் இந்த பாதைக்கு வர முடியும்.
ஆ.
வந்து வாங்க, பயிற்சி வாங்கினா வாங்கி செய்ய முடிஞ்சா செய்யுங்க, நினைவு நிறுத்தலாம். ஆனால் இப்போ நீங்கள் சின்ன பொண்ணாக இருந்தால் நீங்கள் ஒரு லெவலுக்கு போகலாம். இப்போ வயசாகிடுச்சு, போக முடியாது. ஒரு ஒரு மன கட்டுப்பாடு பண்ணலாம். இது ஒரு துக்கம் வர்றதை அதை நிவர்த்தி பண்ணலாம். ஆ இதெல்லாம் வந்து போகுது எல்லாம் அப்படின்னு. ஒரு சந்தோஷம் வந்தால் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. காலம்புறா சந்தோஷம் வருது, துக்கம் வந்தால் காலம்புறா வருது, கொஞ்ச நேரம் தான். அந்த ஒரு செகண்டு தான் வந்து இப்போ சந்தோஷன்றது ஒரு செகண்டு வந்து அந்த சந்தோஷம் பண்ண மறு நிமிஷம் அது மறைஞ்சிடும். ஆனால் அதே ஒரு செகண்டு வர துக்கம், நீ அதையே நினச்சி துக்கம் வந்துச்சு துக்கம் வந்துச்சு துக்கம் வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? மனசுல நீ தூக்கி போடணும். அதை நீ இந்த பயிற்சி பண்ணால் மட்டும் தான் தூக்கி போட முடியும். அதெல்லாம் சாதாரணமாக எடுத்து போட முடியாது. ஏன்னா வந்து அந்த வலின்றது வந்து மனசில் போய் பறிச்சிட்டா, இப்போ நீ ஒரு பாவம் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, ரெண்டு வழி தான் அந்த பாவம் காலியாகும். ஒன்று உன் மனசு வலிக்கணும், இல்லைன்னா உன் உடம்பு வலிக்கணும். எங்கன்னா ஒரு அடிபட்டு காயங்கப்பட்டு ரத்தம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, வலிக்குது வலிக்குதுன்னா அந்த பாவம் கழியும்.
ஆ.
இல்லைன்னா மனசு யாரும் திட்டிவிட்டான்னு வச்சுக்கோ, இப்படி திட்டிவிட்டா திட்டிவிட்டா வேதனைப்பட்டா மனசு பாவம் கழியும். இந்த ரெண்டு பாவம் வந்து இந்த ரெண்டு வழியில கழிஞ்சு அப்படித்தாம்மா கழியும். இந்த இதெல்லாம் இந்த பாவம் நான் செஞ்ச பாவம், இதெல்லாம் கழிஞ்சு தான் ஆகணும்.
ஆ.
இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நீ வேணும்னாலும் வேணானாலும் அது உன்னை விட்றாது. நீ அனுபவிச்சு தான் தீர்த்தாகணும். தீர்த்துருங்க.
ம்.
அடுத்த பிறவிலே நல்லா போகிறங்க. இப்போ இப்போ கடை வச்சுட்டு போயிட்டு வச்சுக்கோ, இன்னும் இதோட பெருசாக வரும். வட்டி வட்டிக்கு வட்டி குட்டி போட்டுன்னு பெருசாக அப்புறம் இன்னும் பா கஷ்டப்படுவீங்க.
ஆமா.
அதனால இப்போல்லாம் பொசுக்கெல்லாம் செத்து போயிடும்னு நினைக்காதீங்க. இருக்கிறதா கழிச்சிடுறேன்னு கழிங்க. இறைவன்ட்ட போனால் நீ எவ்வளோ கஷ்டத்தோட கொடு நான் வாங்கிக்கிறேன், ஏன்னா அதை தாங்குற சக்தி கொடுன்னு கேளுங்க.
ஆ.
எனக்கு காசு கொடு, பணம் கொடு, சொத்து கொடு, சோகம்லாம் கேட்காதீங்க.
பணம் எனக்கு பணம் சொத்து எதுவுமே கிடையாது.
புரியுதா?
வேணாம். எனக்கு சந்தோஷம் கொடுத்தா போதும்னு தான்.
சந்தோஷன்றதே நிலை இல்லாமல் எப்போ நீ சந்தோஷம் வேணும்னு நினைச்சு துக்கம் வரதான் செய்யும்.
ஆமா.
சந்தோஷமும் வேணாம், துக்கமும் வேணாம். நான் அமைதியாக இருக்கிறேன்னு பேசுங்க.
ஆ.
எனக்கு நான் அமைதியாக இருக்கிறேன், எனக்கு சந்தோஷமும் வேணாம், யாருமே எனக்கு துக்கம் கொடுன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. கேட்பாங்களா?
யாரும்
சந்தோஷம் வேணும்னு கேட்பீங்கல்ல. ஆனால் சந்தோஷத்தோட தொடர்ச்சி துக்கம் வரும் இல்லை, எதுக்கு நீ சந்தோஷம் கேட்குறீங்க?
ஆ. ஆ. ஆ.
சந்தோஷம் வேணாம் அப்படின்னு.
சந்தோஷமும் வேணாம், துக்கமும் வேணாம், எனக்கு அமைதியாக போகுதுன்னு கேளுங்க. இரண்டு அதை கேளுங்க, அமைதி கொடுப்பான் இறைவன். ஏன்னா அவன்கிட்ட நிறைய வச்சுக்கிறான்.
ஆ.
யாரும் அமைதி கொடுன்னு யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. எனக்கு காசை கொடு, பணத்தை கொடு, சொத்து கொடு, சுகம் கொடு, எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்டுனே இருக்கிறாங்க.
ஆ.
அவன் பார்த்து பார்த்து என்ன அந்த மனுஷன் இப்படி இருக்கிறான்னு அவன் புலம்பின்னு உட்காந்துக்கிறான் கடவுள்.
ஆ.
அதனால அதெல்லாம் வேணாம் நமக்கு. இறைவா எனக்கு அமைதி கொடுன்னு கேளுங்க, அவன் கரைவன் கொடுப்பான், உங்களுக்கு அமைதி நல்லா கிடைக்கும். கடவுள் வேண்டுங்க. சரி வாங்க வாங்க.
போகும்போது இதை தான் நம்ம வேண்டிட்டு போகிறோம். என் குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்த நல்லா இருக்கணும், கணவன் நல்லா இருக்கணும். கோயிலுக்கு போய் நீங்கள் சரியாக கற்றுக் கொடுக்கல, குழந்தைங்களுக்கும் சரியாக அறிவு நம்ம கோயிலுக்கு போகணும்.
என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு. என்னுடைய ஆசீர்வாதம்.
இப்படின்னும் போது நம்ம அதை அடிக்கடிக்கு போக ஒவ்வொரு கோயிலுக்கு போகும்போது எனக்கு சரியாக வர மாட்டேங்குது. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
சரி, நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரே வீடு தான், ரெண்டு மூணு வீடு இருக்குதாங்க? வீடு என்ன வாடகைக்கு விட்டுக்கிறீங்களா?
இல்லை,
இல்லையா? சரி, வாடகை இருந்துக்கிறீங்களா?
வாடகையே இல்லை.
சரி, இப்போ ஒரு ரெண்டு வீடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. கடையோ வீடு ஒன்று இருக்குது, ஒன்று நிற்கிறீங்க, ஒன்று சும்மா இருக்குது. வாடகை கொடுத்தா பணம் வருதுன்னு கொடுத்துட்றீங்க. ஒருத்தன் வந்து கேட்கும்போது இந்த வா இந்த வீடோ கடை யாருன்னு கேட்டால் நீ என்ன சொல்லுவீங்க? எங்களுதுன்னு சொல்லுவீங்க.
எங்களுதுன்னு சொல்கிறோம்.
அது ஒருத்தர் வாடகைக்கு வச்சிட்டீங்க. அவன் வந்து உடனே உங்கள் வீடு எங்கே பாக்குது, கடை எங்கே இருக்கிறான், அவன் எதை காட்டுவான்? உங்கள் வீடு தான் அவங்களுதுன்னு சொல்லுவான்.
ஆ, சொல்லுவாங்க.
ஆனால் உங்களுக்கு தான் அது. ஆனால் அவன் கடை வச்சுக்கிறதால அவன் என்ன சொல்லுவான், இது ஏன் கடைன்னு. ஆனால் கடை உண்மையான கடை உங்களுக்கு தான்.
எங்களுக்கு
ஆனால் ரெண்டு பேரும் உரிமை வர்றாங்க. அப்போ யாருக்கு நிஜம்?
அது வாடகை தான்.
அதாவது அந்த மாதிரி வந்து உங்கள் குடும்பன்றது நம்ம வாடகைமா.
ம். ஆ.
இப்போ இந்த உங்கள் உடம்புன்னு சொல்கிறோம், இது உங்கள் உடம்பா? உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் சேர்ந்து செஞ்ச பொம்மை, அதுக்குள்ளே நீ வந்து குடிக்கிற.
அது
அப்போ இது உங்கள் உடம்பு இல்லைல்ல. இப்போ நீங்களும் உங்கள் கணவரும் சேர்ந்து ஒரு பொம்மை செஞ்சுருப்பீங்க, அது உங்கள் உடம்பு. உங்கள் பொண்ணாவங்களாம் பையனாவங்களாம், அது உங்கள் பேச்சு கேட்காது.
கேட்க மாட்டேங்குது.
அது உள்ள இருக்கிற ஒரு ஆன்மான்னு ஒன்று வந்து உங்களை உங்க கூட பழி வாங்கவோ உங்களை உங்களை புகழவோ வந்து உங்களை நல்லது பண்ண வந்தால் புண்ணியமாக பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் புண்ணிய ஆன்மாவாக வரும்.
ஆ.
கெட்டது வந்தால் பாவம் தான், அது உங்களுக்கு கெடுக்கு தான் வரும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்காது. ஏன்னா அது வந்து உங்களை, அதாவது கர்மான்றதே வந்து உங்கள் உங்கள் பையனாவோ பொண்ணாவோ புருஷனாவோ வந்தால் வாங்கும், பழி வாங்கும். நீ நினைக்கிற மாதிரிலாம் உன் புருஷன் இருந்தானா நீ நல்ல கர்மா, ஏதோ நல்ல புண்ணியம் பண்ணிக்கிற, உன் புருஷன் சொன்ன பேச்சு கேட்டுக்கிறான்னு அர்த்தம். அது உன் கேட்காத அடிச்சு தண்ணி கிண்ணி அடிச்சு அந்த பிடிச்சி சார் சார் தட்டினாக்க நல்ல பண்ணா வர முடியும். ஏதோ நான் பாவம் பண்ணிக்கிறேன் அனுப்பி வைக்கிறேன்னு விட்டுறாங்க. அதே போல் ஒரு பொண்ணோ ஒரு பையனோ பிறந்துச்சா அம்மா அம்மா அப்பா அப்பான்னு சுற்றும். அது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும். அந்த ஒரு ஸ்டேஜ் மாதம் உனக்கு எதிரியாக மாறி போயிடும். அப்போ அது உன்னை பழி வாங்க வந்தது. நீ என்னதான் என் புருஷன் நல்லா இருக்கணும் என் புள்ள நல்லா இருக்கணும்னு சொன்னாலும் நீ வரும்போது ஒண்டியாக தான் வந்த, போகும்போது ஒண்டியாக தான் போக போகிற. நடுவில் வந்து பயன்படுத்துறதுக்கு வச்ச இந்த பொருட்கள் தான். புருஷனாக இருந்தாலும் பயன்படுத்தி விட்டுற வேண்டியதுதான். இப்போ பசிக்குது, சாப்பாடு வச்சிட்டா நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்ல முடியுமா? சாப்பிட்டீங்கன்னா அது என்ன பண்ண, சத்தம் எடுத்து அந்த சக்கையை வெளியே தள்ளி விட்டுரும். அந்த மாதிரி கணவன்றத அது ஒரு பொருள் யூஸ் பண்ணிக்கணும். பிள்ளைங்க சொத்து சுகம் எல்லாமே வந்து பயன்படுத்தி விட்டுற வேண்டியதான். சொந்தம் கொண்டாடக்கூடாது. எதுவுமே வந்து நம்ம நம்ம ஆண்டவன் வந்து எல்லாத்தையும் அனுபவிக்க தான் கொடுத்தானே உரிமை கொண்டாட கிடையாது. எல்லாம் இறைவன் படைச்சது தான். அதனால வந்து நான் என் பிள்ளைக்கு போய் பாப்பா நான் சொன்னேன், நீ நான் முதல் நீ நல்லா இருன்னு நினைமா.
கோயிலுக்கு போறியா, நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா தான் பத்து பேர் வாழ வைப்பேன்னு நினைங்க. முதல் அதை புரிஞ்சுங்க. நீங்கள் நல்லா தான் பத்து பேர் வாழ வைக்கலாம். ஆனால் பத்து பேர் நல்லா உன்னை வாழ வைக்க மாட்டாங்க, உன்னை ஒழிக்க தான் பார்ப்பாங்க. இது இந்த இந்த கலியுகத்தில் அதுதான் மெயினாக நடக்குது. அதை புரிஞ்சுங்க, சரியா போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ யார் உன் நீ செத்தா உன் புருஷன் சாக போகிறதில்ல, நீ செத்தா உன் புள்ள சாக போகிறதில்ல, நீ செத்தா உங்கள் அப்பா அம்மா சாக போகிறதில்ல, கூட பிறந்தவங்க சாக போகிறதில்ல. உங்கள்கிட்ட யார் எவ்வளோ ஆசையாக பாசமாக இருந்தாலும் யாரும் வர போகிறதில்ல.
அந்த காளி சிலைன்னா பத்ரகாளி கண்ணாடி.
எல்லாமே பொய், மாயை, எல்லாம் மாயை. அதனால நீ நல்லா இருங்க. நீங்கள் ஒரே வார்த்தை, நான் இருக்கேன், என் கூட கடவுள் இருக்கான், யாரும் இல்லை.
ஆ சரி. அது ஒரு குழப்பம்.
இந்த கான்செப்டில் இருங்க போதும், வேறு எதுவுமே கிடையாது. சொல்லுங்க, வேறு என்ன சந்தேகம்னு கேளுங்க.
நான் வந்து ஒரு ஊரில் வந்து வார்டு மெம்பராக இருக்கேன்.
ஆ
அது வந்து எப்படிங்கன்னா, சில பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் போராடுறேன். அப்படின்னும் போது சில நல்லா செஞ்சாலே அது ஒரு கெட்ட பேர் வருது. அது பொது தொண்டுக்கு இறங்கலாமா இல்லை வேணாவா, நம்ம இதாகவே போயிடலாமா அப்படின்னு.
ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
ஆ
நீ திருடியா இருந்து ஊர் நல்லது பண்ணால் உனக்கு நல்ல பேர் வரும்.
ஆ
ஆனால் நல்லது பண்ணச்சா உனக்கு சத்தியமாக கெட்ட பேர் தான் வரும், நல்ல பேர் வராது.
ஆ இதுதான் இதுதான்.
அதை பார்த்து செய்யுங்க. உண்மையாக சொல்ல போனால் இன்னைக்கு உலகமே வந்து எல்லாமே திருடுறவன் கொள்ளைக்காரன் அவனுக்கு தான் நல்ல பேர் இருக்குது, ஒரு மரியாதை இருக்குது.
ஆ ஆமாம் சார்.
இது நியாயமாக்கிறவனுக்கு இல்லை.
இல்லை.
அப்புறம் இவன் சொன்னாலும் வேஸ்ட்டு. இது நமக்கு நல்லது பண்ண முதல்ல நாம நல்லவனாக இருப்போமே. இப்போ நான் நல்லவன், பத்து பேர் தானம் பண்ணுறவன் போட்டு போயினே இருக்கணும்.
ஆ
அதை விட்டு ஓட்டணும், பத்து ரூபாய்க்கு வாங்கி பண்ணா இவ்வளோ பண்ணுறா பாரு, அவன் கூட வாங்கி பண்ணுறான், இவன் அப்படி தான் சொல்லுவாங்க.
ஆ அப்படிதான் சொல்லுவாங்க.
இது இந்த உலகம் அப்படி தான். நீங்கள் உங்கள் சொந்த காசு கூட யாருக்கும் வேணாம்னு சொல்லி ஊரில் நல்ல ஒரு நாட்டா மாதிரி இருந்தீங்கன்னா, ஆமாம் ஆமாம் அவன் காசு போடுறான்னு சொல்லுவாங்க. நீங்கள் யாருன்னா ஒரு ரூபா வாங்கி பண்ணாலும் அவங்களாம் ஊரெல்லாம் வாங்கி தான் பண்ணுறான்னு. நமக்கு இது தேவையா? நீங்கள் சிந்திச்சு பாருங்க எப்படி வேணாலும்.
கெட்ட பேர்
ஆனால் வந்து நல்லது பண்ணுறவனுக்கு யாருக்கும் நல்ல பேர் வராது.
வரல.
அதே மாதிரி கடவுளை கும்பிட்றவங்க யாருக்கும் நல்லது வராது. சோதனை துக்கம் இப்படி தான் வரும். அதுக்கு என்ன காரணம்னா நம்ம மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் கரை தான் செய்யும். இப்போ உங்கள் மேலே ஒரு அழுக்கு பட்டுருச்சு, அப்படியே கழுவுனா போயிடும். காஞ்சி போச்சுன்னா இழுத்தீங்கன்னா வலிக்கும். அந்த மாதிரி நம்ம மேலே ஆயிரத்தெட்டு அழுக்கு இருக்குது. இறைவன் என்ன பண்ணுறான், ஒவ்வொன்றா இழுக்கும் போது அவன் என்ன சீக்கிரமாக நல்லா பண்ணால் பிடிச்சி இழுத்து தான் எடுப்பான். அதை தண்ணி ஊற்றி ஊற விட்டு இப்போ ஒரு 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 சேரே மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்க, நல்லா காஞ்சி போச்சுன்னா அது தண்ணி வச்சு ஊற வச்சு எடுக்கணும். பிடிச்சி இழுத்தா இறைவன் என்ன பண்ணுறான், நீ சீக்கிரமாக கடவுளை பார்க்கணும், பிடிச்சி செதுக்குறான், வலிக்குது, கத்துறீங்க. அந்த மாதிரி எப்போ நல்லது பண்ணாலும் கெட்டதாம வரும். அதை நீ சிந்திச்சு பார்த்து செய்யுங்க.
ஆ சரி, நன்றி.
உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும். குருவே சரணம், குருவே சரணம், ஞான குருவே சரணம்.